முதலில் நமது தாய் தந்தை, நாம் கர்ப்ப தாயை வயிற்றில் இருக்கும்போது எத்தனை அவசப்பட்டிருக்கிறோம் அதை நாம தெரியுதில்லை. இப்ப நாம் பார்க்கிறோம் கர்ப்பமா இருக்கக்கூடிய தாய்கள் எத்தனை அவசப்படுறாங்க, எத்தனை வேதனைப்படுறாங்க. அடுத்தாவது அன்னை தந்தையை எனக்காக வேண்டி எத்தனை என்னை காத்திட, என்னை வளர்த்திட என் தாய் தந்தைகள் எத்தனை வேதனைகள் அனுபவித்தார்களோ அவை அனைத்தும் மகிழ்ச்சியின் அரசக்தி என் அன்னை தந்தை பெற வேண்டும். என்னால் பட்ட நஞ்சிடை அங்கே கர வேண்டும். மகிழ்ச்சியின் அருளுணர்வு என் அன்னை தந்தை உடல் முழுதும் பரவ வேண்டும். என்னை வளர்த்திட்ட அந்த அன்னை தந்தையினுடைய நிலைகள் மகிழ்ந்திட நாம் பார்க்க வேண்டும். அந்த பேரானந்த பெண்ணலையான நிலைகள் என் தாய் தந்தை பெற வேண்டும் என்று இதை வினையாக சேர்க்க வேண்டும். இப்படித்தான் அம்மா அப்பா வணங்க சொல்லி சொன்னாங்க. அதை யாரும் நினைக்கலையே. இன்னைக்கு இப்ப திடீர்னு கேட்பாங்க, எங்க அம்மா என்னை என்ன சும்மா திட்டி பேசிட்டு இருக்க, எங்க அம்மா எப்படி எப்படியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்க, என்னை எல்லாம் என்னென்னமோ பண்ணுது அப்படின்னு எல்லாம் பேசுறவங்க என் அம்மாவை கடவுளா மதிக்க சொல்லியா, தாயா நினைக்க சொல்லியா, எங்க அம்மா காண்டி வேண்ட சொல்லியான்னு இப்ப சொல்றேன். தன் பிள்ளையை கருவில் இருக்கப்படும் எந்த நிலையை செய்து, இதற்குத்தான் தாய் தன் கருவிலே இருக்கப்படும் போது அந்த ஞானிகள் கூட்டியது கருவிலே வளரப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அந்த துருவ மகிழ்ச்சியின் அருளியின் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற வேண்டும், இருமைக்கு பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், உலகையே காத்திடும் உணர்வுகள் அதிலே விளைய வேண்டும் என்று அந்த உயர்ந்த ஞானத்தை அந்த கருவிலே விளையக்கூடிய குழந்தைக்கு இது வினையாக சேர்க்க வேண்டும் என்று அந்த இடத்துல பிரார்த்திக்க வேண்டும். அது பூர்வ புண்ணியமாக அமையும். அப்ப அதே தாய் உலகில் உள்ள அனைவருக்கும் அந்த மகரிஷியின் அருள் உணர்வு பெற வேண்டும் என்று அதை எண்ணும் போது அந்த உணர்வு தாய் கருவிலே வளரும் இந்த சிசுக்கு பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. இப்போது நம்ம வாழ்க்கையில் பார்க்கின்றோம், கசு வளர்ந்து 1லிருந்து 3 மாசம் கருவிலே இருக்கப்படும் போது அடுத்து சண்டை போடுறவங்களை பார்ப்போம், ஐயோ பாரு எப்படி பாரு, இதையெல்லாம் எடுப்ப அந்த சண்டை போடுற உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியம் அமைந்தது. ஆக பத்திரிகையில பார்க்கிறோம், உலகம் கெட்டு போச்சு, கொலைகாரனை பார்க்கிறோம், திருடனான் கொள்ளையடித்தான் என்று அதிகமாக அந்த பத்திரிகையில் பார்க்கிறோம். ஐயையோ இப்படி உலகம் நடக்குது. இந்த உணர்வு அனைத்தும் கருவிலே விளையக்கூடிய குழந்தைக்கு பழையது. காணாதக்கு டிவியை ஓபன் பண்ணி வைத்திருக்கோம். அசுரத்தனமாக ஸ்டார் டிவியிலே பார்த்தோம்னா அசுர உணர்வுகளும் அசுர செயல்களும் இரக்கமற்ற கொண்டு குவிக்கும் நிலையில் இரக்கமற்ற ஒருவனை தாக்குறத பார்க்கிறோம், ரசித்து பார்ப்பாங்க. இது கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது பதிவாகி விடுகின்றது பூர்வ புண்ணியமாக. அடுத்தாப்படி பிறந்த உடனே டமா டுமாங்க. இப்ப சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கிடக்க விளையாங்க டிஷ்ஷு டிஷ்ஷுங்கிற இப்போ இந்த ஒன்றும் தெரியாது. ஆக இந்த பெரியவங்களுக்கு இன்னைக்கு எடுத்து டிவியை திறக்க தெரியாது. இவ்வளவு 2 வயசு குழந்தை போய் டிவியை திறந்து வச்சுட்டு அம்மா சுவிட்ச் ஆன் பண்றோம். ஏன்னா கருவில் இருக்கும்போது நாம பார்த்தோம், அதை நினைவு கொண்டோம், அவன் அந்த உணர்வு அதை வேலை செய்து திருப்பி வைக்கிறான்.
அதே டிஷிங் டிஷிங் தானே, சின்னால சண்டை போடுறத பார்த்தானே செய்யறான். அவன் என்னென்ன தந்திரம் செய்யறானோ அவன் அத்தனையுமே இதை செய்யறான் சின்ன குழந்தையிலே. ஏனென்றால் நாம் பார்த்த உணர்வு கருவிலே வளரப்படும் இதன் நிலைதான் வருகின்றது. இதை மாற்றுவதற்குத்தான் அருள் மகிழ்ச்சி சொன்னான். அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள் கொண்டு உணர்ந்து செயல்படும் தன்மை பெற வேண்டும். நான் பார்ப்பதெல்லாம் மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும், அவர் வாழ்க்கையில் மகிழ்வு பெற வேண்டும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் தன்மை பெற வேண்டும் என்று இந்த உணர்வை வினையாக சேர்க்கச் சொன்னான். அறிவை கணங்களுக்கு அதிபதியாகச் சொன்னான். இதே போன்றுதான் அன்னதந்தை நிலைகளை அனைத்துக்கும் அதை வரி செய்ய சொன்னான். இதுதான் அந்த மகரிஷிகள் காட்டிய அருள்வழி. அடுத்து நம் அன்னை தந்தை மனிதனாக உருவாக்கி கொடுத்து நம்ம மூதாதைகள் குல தெய்வங்களாக கருதும்படி சொன்னார். ஏனென்றால் அவர்கள் குல வழியில்தான் நம் அன்னை தந்தை மனிதனாக பிறந்தார்கள். அவர்கள் வழியிலே தான் நம்மை மனிதனாக உருவாக்கிய நம்ம தாய் தந்தை. இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவான் நிலை என்று பெண்ணிலை பெற வேண்டும். இந்த உடலில் பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் அங்கு கரைந்திடல் வேண்டும். மெய்ப்பொருள் பெற்ற மெய்ஞானி உணர்வுடன் ஒன்றி என்றும் அழியா ஒளி சரீரமாக தேர்ந்து என்றும் ஒளி சரீரமாக வாழ்ந்திட வேண்டும் என்று அந்த எந்த கொல வழியில் நாம் மனிதனாக பெற்றோமோ இதை அகன்று வெளியிலே சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் இதே போல விண்ணிலே அழுத்தினார். அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைந்து இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கே இருள் சூழ்ந்த நஞ்சுகள் கரைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைத்து அந்த பேரானந்த பெருநிலையில் செய்ய வேண்டும். அவர்கள் முன் சென்றால் நாம் பின் அவருடைய வலு கொண்டு நாம் அங்கே செல்ல முடியும். இதன் வழியேதான் நீ எதை வினையாக்க வேண்டும், எது கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த பிள்ளை யார், இந்த உயிரால் உணர்வின் தன்மை காத்திடும் உணர்வு கொண்டு உன்னை காத்திடும் சக்தி பெற்ற மனிதனாக உருவாக்கியது. ஆக இதை காத்து உயிருடன் ஒன்றிய ஒளியும் சரீரமாக சென்ற அந்த உணர்வை நீ நுகர்வை என்றால் அதை நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாக்குகின்றது உன்னை. என்னை இப்படி செய்தானே பாவி என்றால் அதுவாக மாற்றுகின்றது, அவன் உடலிலே சென்று பேயாக மாற்றுகின்றது. என் பையன் இப்படி இருக்கிறானே என்று எண்ணும் போது அதே வேதனை எண்ணும் போது வேதனை நிலைகள் கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பெண் குழந்தையின் உடலுக்குள் சென்று அவனை வேதனைப்பட செய்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து விடுபட MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் எனக்கு அனுபவபூர்வமாக கொடுத்த இந்த நிலைகளைத்தான் உங்களுக்குள் தெளிவாக்கப்பட்டு இது பதிவு செய்து கொண்ட பின் உங்கள் நினைவாற்றல இந்த மகரிஷின் பால் செலுத்தப்படும் அதை பற்றி உங்கள் அறியாது வந்த இருளை போக்க முடியும். உங்கள் அறியாது சேர்ந்த உங்கள் உடலில் வந்த தீவினைகளை அகற்ற முடியும். அந்த அருள் மகிழ்ச்சியின் நிலையை உங்களுக்குள் வளர்த்திட முடியும். இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த உடலும் கவர்ந்திடாத நிலைகள் கொண்டு பேரானந்த பெண்ணலை பெற்ற அந்த உணர்வுடன் ஒன்ற முடியும். உங்களை நம்புங்கள். யார் ஒருவரும் செய்யல இந்த சாமியார் செய்வார் என்று நீங்கள் எண்ணினால் என் குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் தியானிக்கிறேன், நான் பெறுகின்றேன். இதை போல அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை நீங்கள் பார்ப்போர் பெற வேண்டும் என்று அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் அதை பெறுகின்றீர்கள். தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய் என்று இதை முறைப்படுத்தி செய்யும். நீங்கள் எல்லோருடைய நிலைகளும் மகிழ்ச்சியின் அர்த்தத்தை பெற வேண்டும் என்று எண்ணும் போது ஒருவருடைய பகமை உணர்வுகள் நமக்குள் சாடுவதில்லை. ஒரு ரோஜாப்பு தன் நறுமணத்தை வளர்த்து வைத்தால் தன் அருகிலே வரும் கசப்பின் உணர்வை உந்தி தள்ளுகின்றது. அதை கடந்து சென்ற பின் தான் ஒன்றோடு ஒன்று மோதி அந்த உணர்வின் தன்மை புது உருவங்களாக தாவர இனங்களாக மாறுகின்றது. இதை போலதான் நாம் அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை நாம் வலுப்பெறச் செய்தால் அதை அந்த உணர்வின் தன்மை நமக்கு ஒருங்கிணைந்து தீமையின் தன்மையை அகற்றுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உயிரை மறந்து உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொண்டால் அது நம் உயிரை அதை இழிவாக்கி இழிவான சரீரத்துக்கு அழைச்சி சென்றுவிடும். ஆகவே இதிலிருந்து நாம் விடுபடும் நிலைக்குத்தான் இன்றைய பூர்ண நிலா எவ்வாறோ இன்று சித்ரா பவனி என்பது இந்த வருட நிலைகளைக் கொண்டு மனிதனின் வாழ்க்கையில் வந்த இருளை போக்கி கொடிய நோயாயிருந்தாலும் மனவேதனையாக இருந்தாலும் அத்தனை நிலைகளில் நீங்கி நாம் ஒவ்வொரு உணர்விலும் மறைந்திருக்கும் சித்திரைகளை அதை நீக்கி மெய் ஒரு பொருள் கண்டுணர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் முழுமை பெற்று கனியானவன் மகரிஷி. ஆக ஒரு வித்தின் தன்மை கனியான பின் அந்த மரத்தின் தன்மை கொண்டு அது கனியாகின்றது, பின் அதற்குள் அதன் இனத்தின் வித்தாகின்றது. இதை போலதான் இந்த உயிரான நிலைகள் மனிதனான பின் கனியின் தன்மை அடைந்தவன் மகரிஷி. ஆகவே நாம் அந்த மகரிஷியின் உணர்வை நமக்குள் பெற்றோம் என்றால் நாம் அந்த கனியின் தன்மையை அடைகின்றோம். ஆக நாம் எண்ணத்தால் வரும் அதாவது மெய்ஞானி உணர்வின் தன்மையை அந்த ஒளியை அறியும் தன்மை கொண்டு அதில் மறைந்திருக்கும் இருளை பழந்தால் மெய்ப்பொருளை காணும் உணர்விலே நமக்குள் விளைகின்றது. ஆக மகரிஷியின் உணர்வை நமக்குள் செலுத்தி மெய்ப்பொருள் கண்ணுணர்ந்த உணர்வினை நாம் பெறுவோம். இந்த வாழ்க்கையில் இருளை போக்குவோம். ஆகவே நாம் இதை பெற வேண்டும் என்றால் நமது குலதெய்வமான இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைத்திட வேண்டும். ஆக அவ்வாறு இணைத்திட வேண்டும் என்றால் தனி மனிதனுக்கு சக்தி இல்லை. ஆக அது சக்தி பெற வேண்டும் என்றால் ஒரு நூலை வைத்து இந்த கனமான பொருளை நாம் தூக்க முடியாது.
ஆகவே பல நூலாக இணைத்து கடும் கடமான அந்த எடைக்கு தக்கவாறு அந்த நாம் அந்த நூலை இணைத்தோம் என்றால் கடும் பலு இருக்கக்கூடிய நிலைகளும் நாம் தூக்க முடியும். ஆகவே நாம் இங்கே கூடியுள்ளோர் அனைவரும் அந்த மகர்ஷிகளின் ஆற்றல் மிக்க சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று எமது குருநாதர் காட்சி அறுவழியில் உங்களுக்குள் உங்கள் உயிரை ஈஸ்வராக மதித்து இந்த உணர்வுகள் அனைத்தும் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வுகளும் உபதேசித்த உணர்வுகள் ஆழ பதிவு செய்து நாம் அனைவரும் ஏங்கி நாம் பெறுவோம் என்றால் நம்முன் படர்ந்திருக்கும் அந்த மகர்ஷியின் ஆற்றலை நாம் பெற முடியும். ஏனென்றால் சக்தி வாய்ந்தவர்கள் மகர்ஷிகள், பிறவி கடனை அற்று சென்றவர்கள் அவர்கள். அவருடன் ஒன்றிய நினைவாற்றலை உங்களுக்குள் கூட்டி அந்த நினைவின் வலுவை உங்களுக்குள் கூட்டி நாம் அனைவரும் உருக்க இணைந்து அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்று ஏங்கினால் நம் ஆன்மாவில் கலக்கின்றது, பின் நம் உடலுக்குள் செல்லுகின்றது. அந்த சக்தி பெறும் தகுதியை பெறுகின்றோம். இதனை உணர்வின் வலுகொண்டு நம் உடலை விட்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நமது குலதெய்வமான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் நாம் அனைவரும் சேர்த்து உணர்வின் வலுகொண்டு விண் செலுத்த முடியும். அவ்வாறு விண் செலுத்தி விட்டால் எளிதில் அவரவர்கள் நிலைகளில் அவர் குலதெய்வ வழிகளில் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை பெற முடியும். இன்று நாம் வழிவழிப்படி ஆட்டையோ மாட்டையோ கொடுத்து இந்த உணர்வின் தன்மையை குலதெய்வங்களை வணங்கியவர்கள் இறந்து விட்டால் மீண்டும் அவர் உடலுக்குள்ளே வந்து எனக்கு ஏன் இதை செய்யவில்லை என்று அருளாடி வரம் கேட்கும் நிலைகள் வந்துவிடும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு அந்த மகிழ்ச்சியின் உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்து ஆக அந்த மெய்வழி பெறும் அந்த கொல வழிகளில் ஒளியின் சரீரமாக அவரை சார்ந்தோர் நாம். இந்த சித்திரை பௌர்ணமி என்பது இதுதான் நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு உணர்விலும் ஒளியேற்றுவது. ஆக அந்த உணர்வின் தன்மை ஒளியேற்றும் எமது குருநாதர் சொன்ன அந்த முறைப்படி உங்கள் உணர்வுகளில் அனைத்தும் ஒளியாற்றி அந்த ஒளியின் ஞானியின் உணர்வுகள் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பொருள்கொண்டு உணர்ந்து செயல்படும் திறனும் அதன் வழியில் இருள் நீக்கி மெய்ப்பொருளுடன் ஒன்றி வாழ்ந்திடும் நிலைகள் பெறச் செய்வே இன்றைய தினம். ஆகவே நாம் அனைவரும் இன்று அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷியின் அருள் சக்தியும் பெற எண்ணி ஏங்குவோம். அந்த சக்தியை பெறுவோம். அதே சமயம் நம்மை அறியாத சேர்த்த இருளை போக்குவோம். ஆக நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை விண் செலுத்துவோம் என்ற மன உறுதி கொண்டு இந்த தன்னம்பிக்கை உங்களால் தான் முடியும். சாமி எங்க தாத்தாவும் பாட்டுன்னு சொர்க்கலோகத்துக்கு கொண்டு போறான்னு சொன்னா அது உங்களை ஏமாத்துற வேலை. நீங்க தான் உங்களை கொண்டு போகணும். உங்களுக்கு உங்களுடைய சக்தியில கூட்டி தான் உங்க உணர்வோடு சேர்ந்து உங்களை கொண்டு போக முடியும். நீங்க அந்த நிலை உங்களுக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் உங்களை நான் தியானிக்க முடியும். நான் அதை அந்த நீங்கள் அதே போல தியானித்தால் தான் நாம் அந்த சக்தியை பெற முடியும். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் போதும். இதை நாம் ஒவ்வொருவரும் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் ஒன்றலாம்.
தீமையை அகற்றலாம், மெய் பொருளுடன் ஒன்றலாம், நம் வாழ்க்கையில் அந்த இருளை போக்கலாம், மெய் உணர்வுடன் என்றும் ஒன்றி வாழலாம் என்று பிரார்த்தித்து இன்று நாம் தியானிப்போம். நம் மூதாதையர்களை வெண் செலுத்துவோம். இன்று ஒளியின் சுடராக்குவோம். பின் நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு இருளையும் அந்த சித்திரைகளை மாற்றுவோம். மெய் உணர்வுடன் ஒன்றுவோம். மெய்ப்பொருளுடன் நாமும் என்றென்றும் இந்த இருளை போக்கி பொருள்கால் உணர்வுடன் ஒன்றி இந்த வாழ்க்கையில் வரும் இருளை போக்குவோம். இந்த மனித வாழ்க்கையிலே மகிழ்ந்து நிலை பெறுவோம். பேரானந்த பேரின்ப நிலையை இந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுவோம் என்று பிரார்த்தித்து நாம் தியானிப்போம்.